சொல்ல இருக்கிறோம் அதில் பார்த்தோம் அவங்களோட சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பதினோராம் உட்காந்துருக்கார் பன்னிரெண்டாம் சூரியன் கேதி நீவுகளும் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கொடையோகத்தில் இந்த மாதம் பார்க்க முடியுதுங்க என்ன அப்படின்னாக்கா தன்னோட ராசியில் ஒரு கிரகம் உட்காந்து மீத கிரகங்கள் எல்லாமே வரிசைப்படியாக தனக்கு ராசிக்கு பனிரெண்டு பதினொன்று பத்து ஒன்பது எட்டு ஏழுன்ற மாதிரி அனைத்து ஆர்டரா இருந்தது அப்படின்னாக்கா அது கொலயோகம் அப்படின்னு இருந்தீங்க அது இந்த அமைப்புகள்ல இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு உருவாகிறதுனால இந்த கொடை யோகம் என்ன செய்யும் அப்படின்னாக்கா பேர் புகழ் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வெகு நாட்களா ஏதோ நினைச்சு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு செயல்கள் இந்த மாதத்தில் நடைபெறும் நீங்க இந்த பொறுப்புகளுக்கு நாம் தகுதி இல்லாத ஒரு நபர்களா இருந்தாலும் இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துறைக்கு நீங்க தான் பொருத்தமானவங்கன்ற மாதிரி அந்த துறையில போய் உக்காந்து

நபர்கள் எதையுமே எதிர்பார்த்து மற்றவர்களுக்காக வாழக்கூடிய நபர்களா இருப்பாங்க எதையும் நாளைக்கு வேணும்னு ஆசைப்பட மாட்டாங்க இன்றைய நாட்கள் இனிமையா கொண்டுட்டு போகணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள் அப்படிப்பட்ட இந்த நபர் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க அப்ப இந்த இப்படிப்பட்ட இந்த நபர்களுக்கு கடந்த காலகட்டங்கள் அந்த அளவுக்கு சோதனை மிகுந்த காலகட்டமாக தான் இருந்தது கடந்த ஒரு இரண்டு வருட காலகட்டங்கள் ஆனால் இந்த நேர இருந்து ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்ப அவங்களோட ராசிநாதன் ராசிக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார அபிவிருத்திகளும் குடும்பத்துல மன நிம்மதியும் மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் வெகு நாட்களை தடைப்படுத்தின ஒரு சில காரியங்கள் கண்ணுமணி நடக்கிறத பார்க்க முடியும் தொழில் அமைப்புகளில் பிரச்சனை இருந்தவர்கள் நிரந்தமான உத்தியோகம்

வண்டி வாகன யோகங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் மேலும் நான்காம் இடம் வீடு வண்டி வாகன யோகங்கள் உருவாகும் இப்ப ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் குழந்தை இல்லாத நபர்களுக்கு குழந்தைகள் உருவாக்கும் காலகட்டமும் இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு இருந்துட்டு இருக்கிறது பார்க்க முடியுது படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கிறது பார்க்க முடியுது ஆறாம் அதிபதியான சனி பகவான் இந்த நேர காலத்தில் வக்ரம் பெறதுனால எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும் எதிரி தொலைகள் நீங்கி வர நீங்கி பெருமைச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் வந்துட்டு இருக்கு பொருளாதாரத்துல பிடிந்தங்க நபர்கள் எல்லாமே இந்த நேரத்துல பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாகவும் இந்த மாதம் நடந்துட்டு இருந்தது அப்ப எனக்கு தெரிஞ்சாலும் இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்த காலகட்டங்கள் கொடை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எதிரிகள்ல வெல்லக்கூடிய காலகட்டங்கள் புதிய பதவிகளும் பொருட்களும் தேடி வரக்கூடிய காலகட்டம் திருமணம் ஆகாத நோய் திருமண வாய்ப்புகள் கூடிய குழந்தை பேரை இல்லைன்னு சொல்ல காட்டக்கூடிய குழந்தைப்பேர் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாக இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு காரியங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுது அதே லக்ன உங்கள் ராசியில் செவ்வாய் போகிறதுனால பேசக்கூடிய விஷயத்த மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுவீங்க என்ன பேசணுன்றது சிந்தித்து பேசுறது நல்லா இருக்கும் செவ்வாய் ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சட்டம் கோவப்பட்டுருவீங்க அப்போ இப்படி எப்பொழுதுமே கோவப்பட மாட்டாரே ஆனால் இப்போ கோவப்பட்டாருங்கிற மாதிரி மக்களுக்கு இருக்கும் அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் கோவத்தை குறைத்துக் கொள்வது ஓரளவுக்கு நல்லா அதே ஏழாம் இடத்துல சனி பகவான் சசயோகத்துல மு முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நேரம் வந்துட்டு இருக்கீங்க அதே வேளையில் சசயோகம் முக்கிய பொறுப்புகளை கொடுத்தாலும் கணவன் மனை உறவுகள்ல கொஞ்சம் பிரிவுகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு இப்ப கணவன் மனை உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ஓரளவுக்கு நல்லா பயன்படுத்தணும் விட்டு கொடுக்கல அப்படின்னாக்கா அது சாதாரண பிரச்சனையும் பெரிய லெவலில் நாலு பேர் அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகளை வடிவக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டுருக்கு அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்குதுங்க இப்போ பைனலாக சொல்ல போனோம்னாக்கா இந்த கண்ணீராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் குலை யோகம் செயல்படக்கூடிய காலகட்டங்கள் குலை என்னங்க தனக்கு கொடை பிடிக்கக்கூடிய ஒரு நபர் பக்கத்தில் இருக்கிறதா இருக்கும் அப்போ என்னங்க யாருக்குலாம் உடைபிடிப்போம் இந்த உலகை ஆளக்கூடிய முக்கிய பொறுப்புகள் இருக்கவங்களுக்கு மற்றவங்க செய்யக்கூடிய தொண்டு அப்படின்றது அப்படிப்பட்ட இந்த யோகம் தினத்துல இருக்கிறதுனால இந்த மாத காலகட்டத்தை செவ்வணை செயல்படுத்திங்கனாக்கா வாழ்க்கையில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டங்களாகும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுபநீர் செய்வதற்கும் வீடு முனையாசு வாங்குவதற்கும் வீடு முனிவசம் கட்டுவதற்கும் குடிபெயர்த்தும் குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய சடங்குகள் செய்யறதுக்கும் இது ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது இந்த மாத காலகட்டம் சரியாக பயன்படுத்துங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவது சிறப்பாக இருக்கும் இந்த மாத காலகட்டத்தில் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் இது அப்படின்னாக்கா பிள்ளையார்பட்டி விநாயகர் பயில வழிபாடு செய்வதன் முடிவாக இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு பண உருவாகிறோம் மன நிம்மதி பெருமிச்சு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்